iraikudil. வணக்கம் பார்வையாளர்களே, இன்னைக்கு நாம இறங்குமதீஸ்வரர் என்ற சிவத்தலத்தை பார்க்கலாம். இந்த கோயில் மிக பழமை வாய்ந்ததுங்க. கோயிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. மூலவர் மண்டபத்தின் எதிரில் நந்தியம் பெருமான் மற்றும் பலிபீடம் உள்ளது. புராணத்தின்படி முன்பொரு சமயத்தில் சந்திரன் பிரஜாபதி தக்ஷனின் 27 மகள்கள், அதாவது நட்சத்திரங்களை மணந்தார். 27 மனைவிகளில் சந்திரன் தனது பெரும்பாலான நேரத்தை ரோகிணியுடன் போக்கினார். இதனை அறிந்த மற்ற 26 மனைவிகளும் வருத்தமடைந்து தங்கள் தந்தை பிரஜாபதி தக்ஷனிடம் புகார் செய்தனர். பிரஜாபதி தக்ஷன் கோபமடைந்து சந்திரன் தன் பிரகாசத்தை, அதாவது முழு வளர்ப்பிறை இழக்கச் செய்தார். கவலை அடைந்த சந்திரன் சிவனிடம் தன்னை காப்பாற்றும்படி இத்தலத்தில் வேண்டினார். சாபத்தை முழுமையாக நிறுத்த முடியாது என்று கூறி 15 நாட்களுக்கு பிரகாசம் குறைந்தும் 15 நாட்களுக்கு பிரகாசம் அதிகரிக்கவும் செய்தார் சிவபெருமான். இப்படி சந்திரனின் பிரகாசம் ஏறி இறங்க செய்ததால் சிவபெருமானை இறங்குமதீஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். கோஷ்டமூர்த்திகள் இக்கோயிலில் இல்லை. சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி உள்ளது. மற்றொரு புராணத்தின்படி சந்திரன் காஞ்சிபுரத்து ஏகாம்பரேஸ்வரரை வழிபட செல்லும் வழியில் இங்கிருந்து இறைவரை கண்டவுடன் இறங்கி வந்து வணங்கியதால் சிவபெருமானுக்கு இறங்குமதீஸ்வரர் என்ற பெயர் வந்துள்ளது என்று கூறுகிறார்கள். அர்த்த மண்டபத்தை தொடர்ந்து உள்ளே சென்றால் விநாயகர் மற்றும் முருகர் இருக்கிறார்கள். மூலவர் மிக சிறியவராக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மூலவர் கர்ப்ப கிரக கோபுரம் ஏகதல வீசார விமானமாகும். அம்பாள் காமாட்சிக்கு தனி சன்னதி கிடையாது. இந்த கோயில் மனநோய் உள்ளவர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது என்று கூறுகிறார்கள். கோயிலில் 2 கால பூஜை நடக்கிறது. இந்த கோயில் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் 5.6 கிலோமீட்டர் தொலைவில் ஏனத்தூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கோயில் இருக்குமிடம் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடப்பட்டுள்ளது. இப்போ போல எப்பவும் தொடர்ந்து இந்த ஒளி தோற்ற வாய்க்காலை பார்த்துட்டே வாங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஒளி தோற்றத்தை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் iraikudil.